பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுதுக என கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையானது மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுதுவதற்கு டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்பானது காரணிப்படுத்தப்பட்டிருக்குதான்னு பார்க்கணும். இரண்டு மதிப்புகளுமே காரணிப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. எனவே பகுதி பின்னங்களாக ஒவ்வொரு மதிப்பையும் பிரித்து எழுதிட்டோம்னா ஏ பை எக்ஸ் மைனஸ் இரண்டு plus B by X plus ஒன்றுன்னு கொடுக்கலாம். இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இடது பக்கம் மதிப்பு அப்படியே எழுதிடலாம். மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு. வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பில் மீசிமா எடுக்கலாம். டினாமினேட்டர் எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு வந்துடும். முதல் மதிப்பு ஏ ஏவில் டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் இரண்டு இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இல்லாததுனால ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றால் குறுக்கு பெருக்கம் பண்ணிடலாம். பிஏ எக்ஸ் மைனஸ் இரண்டால் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னா மதிப்பானது வலது பக்கமும் இடதுபுறமும் டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை சமப்படுத்திக்கிட்டோம்னா மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டுன்னு கிடைக்கும். இதை சமன்பாடு இரண்டுன்னு வச்சுட்டு ஏ மற்றும் பியின் மதிப்புகள் என்னான்னு கணக்கிடலாம். ஏவை பூஜ்ஜியமாக்கணும்னா எக்ஸுக்கு மைனஸ் ஒன்றுன்னும் பியை பூஜ்ஜியமாக்கணும்னா எக்ஸுக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு பிரதியிடலாம். இந்த இரண்டு மதிப்புகளையும் பிரதியிடுறப்ப ஏ மற்றும் பியின் மதிப்புகள் என்னான்னு தெரிஞ்சிரும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று என சமன்பாடு இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு இடதுபுறம் மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஏ பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது பூஜ்ஜியம் ஆகிடும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பி பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் மூன்று ப்ளஸ் ஒன்று ஏ பெருக்கல் பூஜ்ஜியம் ப்ளஸ் பி பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டையும் கூட்டுறப்ப மைனஸ் மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு, இது பூஜ்ஜியம் ஆயிடுது. மைனஸ் மூணு பெருக்கல் பி அப்படிங்கிறப்ப மைனஸ் மூணு பின்னு வரும். இருபுறமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மூணு பி இடமாற்றி எழுதிக்கலாம். மூணு பி ஈக்குவல் டு ரெண்டு எனும் பொழுது பி ஈக்குவல் டு மதிப்பு ரெண்டு, பெருக்கல்ல இருக்கக்கூடிய மூணு வலது புறம் போகிறப்ப வகுத்தல்ல மாறிடும் ரெண்டு பை மூன்று. அடுத்து எக்ஸுக்கு ரெண்டுன்னு மதிப்புகள் பிரதியிடலாம். எக்ஸுக்கு ஈக்குவல் டு இரண்டு என அதே இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது மூணு பெருக்கல் எக்ஸு மூணு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்று, வலதுபுறம் ஏ பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பி பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டு பூஜ்ஜியம் ஆகிடும். மூ ரெண்டு ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏ பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு ப்ளஸ் பி பெருக்கல் பூஜ்ஜியம், ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு ஈக்குவல் டு மூணு ஏ which implies ஏயின் மதிப்பு மூணு ஏ ஈக்குவல் டு ஏழு. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா ஏயின் மதிப்பானது ஏழு, பெருக்கல்ல உள்ள மூணு வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும் ஏழு பை மூன்று.
எனவே ஏ மற்றும் பியின் மதிப்புகளை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு ஏழு பை மூன்று மற்றும் பி ஈக்குவல் டு இரண்டு பை மூன்று என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு வலதுபுறம் ஏயின் மதிப்பானது ஏழு பை மூணுன்னு இருக்குது, பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் பியின் மதிப்பு இரண்டு பை மூணு பை டினாமினேட்டர் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ஏழு பை மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு டினாமினேட்டருக்கு வந்ததுன்னா மூணு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இடதுபுற மதிப்பு மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. தேர்ஃபோர் தீர்வு மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏழு பை மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் இரண்டு பை மூணு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஆகும். Thank you.